நெல்லை மாவட்ட ரயில்வே பென்ஷனர் அசோசியேஷன் பொது மகாசபை கூட்டம் நெல்லையில் நடந்தது. மாவட்ட தலைவர் முத்து தலைமை வகித்தார். செயலாளர் எல் கே முருகன் வரவேற்றார். பொருளாளர் முருகேசன் முன்னிலை வகித்தார். உதவி தலைவர் சொரிமுத்து, சிறப்பு அழைப்பாளர்கள் மூத்த நிர்வாகிகள் சாரங்கபாணி, சுப்பையா உட்பட பலர் பேசினர். எட்டாவது ஊதிய குழுவை விரைவில் மத்திய அரசு அமைக்க வேண்டும். கம்யூட்டேஷன் தொகை பிடிக்கப்படும் காலத்தை பதினைந்து ஆண்டுகளிலிருந்து பனிரெண்டு ஆண்டுகளாக குறைக்க வேண்டும். மாதந்தோறும் வழங்கப்படும் மருத்துவ படி ஆயிரம் ரூபாயை மூவாயிரம் ரூபாயாக உயர்த்த வேண்டும். ஜூலை மற்றும் டிசம்பர் மாதங்களில் பென்ஷனர் அதாவது அதாலத் நடத்த வேண்டும். பழைய பென்ஷன் திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும். ரயில்வே ஓய்வூதியர்கள், குடும்ப ஓய்வூதியர்களுக்கு டிஜிட்டல் அடையாள அட்டைகளை வழங்க வேண்டும் என்பது உட்பட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கூட்டத்தில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கானோர் கலந்து
எமர்ஜென்சி இன் எமர்ஜென்சினா ரெண்டாயிரத்தி முந்நூறு பேருக்கு போடுவோம். எல்லாரும் கேள்விப்பட்டு, அது மாத்திரம் இல்லை, கேள்விப்பட்ட மாத்திரம் இல்லை, எல்லாருமே வாலண்டரியாக டொனேட் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக திரு சுப்பையா சார் அவர்களை வருக வருக வரவேற்கிறோம். மற்றும் கமிட்டி மெம்பர்களை வரவே தெரிஞ்சுக்கிறோம். அங்கே உள்ள ஹாஸ்பிட்டலுக்கு எம்என்எல் பண்ணியிருக்காங்க. ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தொன்று அஞ்சு இருபத்தாறு, அதாவது ரெண்டு வருஷத்துக்கு வேலிடிட்டி கொடுத்துருக்காங்க. ஹார்ட் ஹாஸ்பிட்டல் உடனே நீங்கள் தப்பாக நினச்சிறாங்க. அது என்ன?